ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ramesh. Welcome back to our channel. நம்ம சேனலில் நான் இன்னைக்கு உங்களுக்காக கொண்டு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூடுவாஞ்சேரி NELLIKUPPAM ரோட்டில் தாங்க. கரெக்டாக கூடுவாஞ்சேரி கரெக்டாக NELLIKUPPAM road நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா, இங்கே KANNIVAKKAM லொக்கேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. ஸோ இந்த லொக்கேஷன் பார்த்தாலே தெரியும், பேக் சைடில் நல்லா உங்களுக்கு வீடுங்க இருக்குது. நல்லா ஒரு ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
Guduvancheri bus stop and railway station வந்து நம்ம சைட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 12 மினிட்ஸ் ட்ரைவில் தாங்க இருக்குது. உங்களுக்கு 24 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் சர்வீஸ், டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது நம்ம சைட்டுக்கு. நம்ம KILAMBAKKAM பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் ட்ரைவில் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டை ரீச் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு வர வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷனாக பார்த்தீங்கன்னா நம்ம சைட் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு 20 மினிட்ஸ் ட்ரைவில் நம்மளால் ஸ்ரீ சங்கரா வித்யாலயா CBSE ஸ்கூலை வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஆனந்தவல்லி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலும் நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் ட்ரைவில் தாங்க இருக்குது. GST ரோட்லேருந்து நம்ம கரெக்டாக லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா NELLIKUPPAM ரோட்டில் நந்திவரம் ரீச் பண்ண முடியும். ஸோ இந்த நந்திவரம் நகராட்சின்னு பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டெவலப்பான லொக்கேஷன் தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பைலே வந்து பார்த்தீங்கன்னா SRM public school, Velammal CBSE school சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஸ்கூல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம வர ரூட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 வே லைனுங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த ரோடை வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி இப்போ நல்லா ரோடெல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய ஏரியா. ஸோ இப்போ நம்ம ரீச் பண்ணிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக காயரம்பேடு ஜங்ஷனுங்க. இந்த காயரம்பேடு ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த காயரம்பேடு ஜங்ஷனில் நமக்கு A to Z எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சின்ன சின்ன பொட்டி கடையிலேருந்து பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் இருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவைலபிள் இருக்கிற ஏரியா. இந்த காயரம்பேடுலேருந்து நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு KANNIVAKKAM. உங்களுக்கு போகிற ரூட் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கிளியராக ஒரு நல்லா HD குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வந்து நம்ம ரெசல்யூஷன் வந்து நீங்கள் ஹை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ரோடோட குவாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே A to Z உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ கரெக்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா KANNIVAKKAM reach பண்ணிட்டோம். இதான் KANNIVAKKAM பஸ் ஸ்டாண்டுங்க. ஸோ இந்த லொக்கேஷன் பார்த்தாலே தெரியும், நிறைய ஷாப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய டெவலப் ஆகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இதுலேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு போகிற ரூட் தான். உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டாப் ரோடு கொடுத்து ரொம்ப நீட் அண்ட் கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு போகிற ரூட் எல்லாமே ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் சைட்டை எந்த டைமில் வேணால் ரீச் பண்ணலாம். உங்களுக்கு போகிற வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, 3 ஃபேஸ் EB line இருக்குது, எல்லாமே நல்லா டெவலப் ஆகிற லொக்கேஷன் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சைட் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த லொக்கேஷன் பார்த்தாலே தெரியும், நல்லா ஒரு ரெசிடென்ஷியல் லொக்கேஷன் தான். நியர்பைல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடுங்க இருக்கிற ஏரியா. நீங்கள் இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறதுக்கு நல்லா சூட்டபுளாக இருக்கும். இந்த பிளாட் பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சிங்கிள் பிளாட்டாக வந்திருக்கு. இந்த பிளாட் பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசேலில் ரொம்ப அர்ஜென்ட்க்கு சேல்ஸ்க்கு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி.
ஸோ இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நார்த் ஃபேஸிங்கில் 30 ஃபீட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்டேஜ் வந்து 30 அடி வரும். 30க்கு 60 சைஸில் 1800 ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிள் இருக்குங்க. இப்போ ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2600 ரூபாய், நெகோஷியபிள் தான். ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா 90% இருக்கும். பேங்க் லோனாக பண்ணிக்கலாம். DTCP approved property தான்.
இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி நீங்கள் இமீடியட்டாகவும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு வரலாம். ஏன்னா நியர்பைல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹவுசஸ் இருக்குது. நல்லா ஒரு ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் ஒரு டீசெண்டான லொக்கேஷனாக தான் பார்த்தீங்கன்னா சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க.
இந்த சைட்டை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த சைட்டை நீங்கள் சைட் விசிட் பண்ணி பார்க்கறதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 9962191874 நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா இந்த சைட்டை நீங்கள் டேரெக்டாக பார்க்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த லொக்கேஷனில் கிட்ட மினிமம் ஒரு 10 lakhs பட்ஜெட்லேருந்து 50 lakhs 1 crore வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து சைட் விசிட் பண்ணி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.